அன்பு நண்பர்களே, இன்றைக்கு நான் பாடக்கூடிய பாடல் சங்கீதம் தொண்ணூறு. இது மோசே எழுதிய சங்கீதம். மனிதருடைய நிலையாமை குறித்து இந்த பாடலில் எழுதியிருக்கிறார். கருத்தாளமிக்க ஒரு பாடல். இன்றைக்கு நான் அதை பாட விரும்புகிறேன். நிறைய பேர் கேட்குறீங்க, நீங்கள் எப்படி இதை இசையமைக்கிறீங்கன்னு. ஒன்றும் இல்லை, இதோ நீங்கள் பார்க்குற இந்த கீபோர்டு தான். இந்த கீபோர்டில் தான் நான் வந்து அக்கம்பனிமெண்ட் போட்டு பாடுறேன். மியூசிக் தெரியறதுனால ஓரளவுக்கு என்னால் அக்கம்பனிமெண்ட்டோட பாட முடியுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பெரிய ஸ்டுடியோ அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இல்லை. மேபி இன் ஃப்யூச்சர் நம்ம அதை முயற்சி பண்ணலாம். இப்போதைக்கு அந்த ராகங்களில் உள்ள சுவைகளை உங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக தான் இதை நான் இந்த முயற்சி பண்ணுறேனே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நடுவில் குற்றம் குறைகள் இருக்கும்போது அதை நம்ம சரி பண்ணிக்கலாம் ஃப்யூச்சரில். ஓகே, பாடலாமா? தலைமுறை தோறும் என் தலைவா, வெற்றியை தாரும் என் இறைவா, புகலிடம் நீரே என் தலைவா, அடைக்கலம் நீரே என் இறைவா. தலைமுறை தோறும் என் தலைவா, வெற்றியை தாரும் என் இறைவா. உலகை சொல்லால் படைக்கும் முன்னே மலைகள் இங்கே தோன்றும் முன்னே, உலகை சொல்லால் படைக்கும் முன்னே மலைகள் இங்கே தோன்றும் முன்னே, ஆழிகளை நீர் படைக்கும் முன்னே ஊழி காலமாய் நீர் உள்ளீர். தலைமுறை தோறும் என் தலைவா வெற்றியை தாரும் என் இறைவா. மண்ணால் படைத்தீர் மனிதர்களை மண்ணுக்கு மீண்டும் திரும்பச் செய்வீர். மண்ணால் படைத்தீர் மனிதர்களை மண்ணுக்கு மீண்டும் திரும்பச் செய்வீர். ஆயிரம் ஆண்டுகள் உம் கணக்கில் நேற்று கழிந்த நாள் போல தலைமுறை தோறும் எம் தலைவா வெற்றியை தாரும் எம் இறைவா. வெள்ளமன நீர் மானிடரை வாரிக்கொள்வீரே ஒரு நொடியில். வெள்ளமன நீர் மானிடரை வாரிக்கொள்வீரே ஒரு நொடியில். தோன்றச் செய்வீர் நீர் மனிதரையே வைகறை முளைக்கும் புல்லெனவே. தலைமுறை தோறும் என் தலைவா வெற்றியை தாரும் என் இறைவா.
காலையில் துளித்து பூத்திடுமே புல், மாலையில் வாடி வதங்கிடுமே. காலையில் துளித்து பூத்திடுமே புல், மாலையில் வாடி வதங்கிடுமே. உம் சினம் எங்களை அழிக்கிறது, உம் சீற்றத்தினால் யாம் கலங்குகிறோம். தலைமுறை தோறும் என் தலைவா, வெற்றியை தாரும் என் இறைவா. குற்றங்கள் உம் முன் நிற்கிறது, மறைவிட பாவமும் வெளிவந்தது. குற்றங்கள் உம் முன் நிற்கிறது, மறைவிட பாவமும் வெளிவந்தது. வாழ்வோ முடிவை நெருங்கிட்டது, ஆண்டுகள் மூச்சென கடந்திட்டது. தலைமுறை தோறும் எம் தலைவா, வெற்றியை தாரும் எம் இறைவா. எழுபது எண்பது ஆண்டுகளும் துன்பமும் துயரமும் ஆள்கின்றதே. எழுபது எண்பது ஆண்டுகளும் துன்பமும் துயரமும் ஆள்கின்றதே. உமது சினத்தின் வலிமையினால் கடந்திடுவோம் யாம் பறந்திடுவோம். தலைமுறை தோறும் எம் தலைவா, வெற்றியை தாரும் எம் இறைவா.
வாழ்நாள் இதுவென கணிக்கச் செய்யும், ஞானத்தை அகமதில் அடையச் செய்யும். வாழ்நாள் இதுவென கணிக்கச் செய்யும், ஞானத்தை அகமதில் அடையச் செய்யும். எதுவரை எம்மேல் சினம் கொள்வீர், இறங்கிடுவீர் உம் அடியவர்க்கே. தலைமுறை தோறும் எம் தலைவா, வெற்றியை தாரும் எம் இறைவா. காலையிலேவும் பேரன்பினால் நினைவளித்து எம்மை மகிழச் செய்வீர். காலையிலேவும் பேரன்பினால் நினைவளித்து எம்மை மகிழச் செய்வீர். சிறுமையுற்றோம் பல ஆண்டுகளாய், உயர்த்திடுவீரதற்கீடிணையாய். தலைமுறை தோறும் எம் தலைவா, வெற்றியை தாரும் எம் இறைவா. அடியவர் அவர்தம் பிள்ளைகளில் உம் மாட்சியை விளங்க செய்தருளும். அடியவர் அவர்தம் பிள்ளைகளில் உம் மாட்சியை விளங்க செய்தருளும். வல்லவும் கிருபையை பொழிந்தருளும். எங்களின் செயல்களை வாய்க்கச் செய்யும். தலைமுறை தோறும் எம் தலைவா, வெற்றியை தாரும் எம் இறைவா. புகலிடம் நீரே என் தலைவா, அடைக்கலம் நீரே என் இறைவா. தலைமுறை தோறும் எம் தலைவா, வெற்றியை தாரும் எம் இறைவா. இப்போது நான் பாடிய ராகம் சிம்ஹேந்திர மத்யமம். சிம்ஹேந்திர மத்யமம் இது கீரவாணி என்ற ராகத்தினுடைய பிரதிமத்தியம ராகம். ஹார்மோனிக் மெலோடி என்று சொல்வார்கள் இந்த கீரவாணி ராகத்தை. வெஸ்டர்ன் மியூசிக்கில் ஹார்மோனி மெலோடி என்று சொல்வார்கள். மேஸ்ட்ரோ இளையராஜாவுக்கு மிக பிடித்தமான ஒரு ராகம், எனக்கும் கூட தான். நன்றி.